கோவில் அறங்காவலர் மீது பொய் வழக்கு போட்டதாக கூறி காவல்துறையினர் மீது எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா அனுச்சகுடி கிராமத்தைச் சேர்ந்த அருள்மிகு ஸ்ரீகாளியம்மன் கோவில் பரம்பரை அறங்காவலர் பாஸ்கரன் தனது உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். கோவில் நிர்வாகம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் RS மங்கலம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் எதிர்த்தரப்பினருடன் இணைந்து பொய்த் திருட்டு குற்றத்தை ஒப்புக்கொள்ள வற்புறுத்தியதாகவும், உடல்நலக்குறைவால் ஆஜராகாத தன்னை வீட்டிற்கே வந்து மிரட்டி அடித்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று கையெழுத்து வாங்கியதாகவும் பாஸ்கரன் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். மேலும் அறநிலையத்துறை நீதிமன்றத்தில் தனக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதை தடுக்கவே இந்த சதி நடந்திருப்பதாக பாஸ்கரன் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். தன்னை நிரபராதி என நிரூபிக்க எஸ்பி அலுவலகத்தில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், நீதி கிடைக்காத பட்சத்தில் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வதைத் தவிர வேறு வழியில்லை என்றும் உருக்கமாக தெரிவித்துள்ளார்.
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அரசு அதிகாரிகளும் அத்துணை பேரும் இதை அறிவார்கள். ஆனால் எங்களுக்கு இதுவரையும் இந்த நீதி பெறவில்லை. நீதிமன்றம் சென்றுள்ளோம். ஆனால் அதற்கிடையில் உள்ள ரவுடிகளும் குண்டர்களும் எங்களை எதிர்முனை தாக்கி அழிக்க வேண்டும், பொய் வழக்கினை தொடர்ந்து எங்களை சித்தரித்து எங்களை பல சித்திரவதைகளில் இருக்க வேண்டும் என்று சொல்லி பலமுறை பொய்ப்புகார்களை அளித்தார்கள். RS மங்கலம் காவல் நிலையத்தினுடைய சார்பு ஆய்வாளர் அவர்கள் இந்து மக்கள் நல இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் மீது கோபமா எங்கள் மீது எங்களுடைய எதிராளிகளுடைய புகார் மனுக்களை பெற்று மற்றும் விசாரணை செய்து எஃப்ஐஆர் போட வேண்டும், எங்களை ரிமாண்ட் செய்ய வேண்டும், வழக்கு பதிவு என்கிற ஆர்வம் எங்களுடைய நீதி நேர்மையான புகார்கள் மீது 100க்கும் மேற்பட்ட புகார்கள் மீது இதுவரைக்கும் எந்தவித நீதி விசாரணையும் இல்லை, எந்தவித விசாரணையும் இல்லை.